சார், நீங்கள் ஸ்பிரிச்சுவல் பாடும்போது ஸோ உங்களோட குருமார்கள் ஒரு சில விஷயம்லாம் சொல்லி கொடுத்துருப்பாங்களே, ஸோ உங்களோட குருமார்கள் பற்றி நீங்கள் கொஞ்சம் சொல்ல முடியுமா?
நிச்சயமாக. என்னுடைய முதல் குரு வந்து எங்கள் மாமா தான், அம்மாவோட தம்பி ஜெகதீஸ்வரன். நைன்டீன் நைன்டி டூவில் வந்து சின்ன தம்பி படம் வந்தது இல்லையா, அதுக்கு முன்னாடி அவர் பேண்டை ஸ்டார்ட் பண்ணிட்டார்.
ம்.
சென்னை டி நகர் முப்பாத்தம்மன் கோயிலில் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு மேடை அவர் தான் கொடுத்தாரு. சித்ராம்மா பாடின பாட்டு அது. தூளியிலே ஆட வந்த வானத்து மின் விளக்கே, ஆழியிலே கண்டெடுத்த அற்புத ஆணிமுத்தே, தொட்டில் மேலே முத்து மாலை வண்ணப்பூவா விளையாட சின்ன தம்பி எச பாட. இந்த பாட்டு தான் மேடையில் அறிமுகமாகி நான் பாடின ஃபஸ்ட்டு பாட்டு. ஸோ இந்த நேரத்தில் அவர் இப்போ உயிரோடு இல்லை, அவர் இறையோடு கலந்துட்டார்.
ஓகே.
அவருக்கு வந்து நான் வந்து நெஞ்சார்ந்த வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன்.